SmackDown main ஈவெண்ட்டுக்கு Roman Reigns O T C original tribal chief entrance full entrance appearance கொடுத்து ரிங்குக்கு வரான். ரிங்கில் ஏற்கனவே SmackDown மேனேஜர் நிக்கிருக்கார். அவர்கிட்ட மைக்கை கேட்கிறார். மைக்கை வாங்கி பேச ஆரம்பிக்கிறார். நான் இங்கே யாரையும் குழப்ப வரல, ஆனால் இங்கே ஏதோ மாறி விட்டது. ஆனால் இப்போ நடக்கிறது எல்லாமே பிளட் லைனுக்கான பிஸ்னஸ், ஃபேமிலி பிரச்சனை. இந்த ஃபேமிலி பிரச்சனை என்னை யாரும் இணைக்கவில்லை. எனக்கு பின்னாடி யாரும் இல்லைனாலும் நான் இன்னும் ட்ரைபிள் சீஃப் தான். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இங்கு original tribal chief duplicate tribal சீஃப்ன்றதை பேச வரல. என்னைக்குமே ஒரே ட்ரைபிள் சீஃப், அது நான் மட்டும்தான். இந்த ரிங் என்னோட இது, இந்த WWE என்னோட இது. டபிள்யூ டபிள்யூஇல ஒரே ட்ரைபிள் சீஃப், அது நான் மட்டும்தான். உடனடியாக Cody Rhodes மியூசிக் வருது. Cody Rhodes வந்து ரிங்ல வந்து ரோமன் ரிங்ஸ்ட பேசுகிறார். Roman Reigns, இது உன்னுடைய டபிள்யூ டபிள்யூ இருந்துச்சு, ஆனா இப்ப இல்ல. ரெசில்மேனியாவில் என்னைக்கு நான் உன்னை வீழ்த்தணும், அது உன்னுடைய டபிள்யூ டபிள்யூ அப்பையில இருந்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டைக்கு தயாரா நிக்கிறாங்க. சோலோ மியூசிக் வருது. சோலோவும் ஜேக்கப் ஃபேக்டும் வர்றதுக்கு முன்னாடி அங்கே டமாட்டோங்க டமலோங்க போட்டு கோடி ரோட்ஸையும் ரோமன் ரிங்ஸையும் அட்டாக் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி கவுண்டர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி கோடி அட்டாக் பண்ண கடுப்பான ரோமன் சோலோசிக்கும் ஜேக்கப் ஃபேக்டையும் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டை எடுத்துக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் நிக்கிட்ட இருந்து கான்ட்ராக்டை வாங்கி கையெழுத்து போடுறாரு. அதுக்கப்புறம் அதை பார்த்த Cody Rhodes இன்னும் அவரும் வாங்கி கையெழுத்து போடுறாரு. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல அஃபிஷியலாக டாக் டீம் மேட்சஸ் பேட் பிளட்ல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Roman Reigns and Cody Rhodes versus Bloodline.